அயலி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செழியன் அயலியோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டு பொண்ணு அந்த பையனோட மாட்டிக்கிட்டான், தப்பு தப்பாக எடிட் பண்ணி ஃபோட்டோவை வெளியிட போகிறேன்னு சொல்லி மிரட்டியிருக்கான், எப்படியோ நாங்கள் அதை கண்டுபிடிச்சு நாங்கள் சரி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த தெய்வநாயகி வந்ததும், என்னது உங்கள் வீட்டு பொண்ணு இவ்வளோ மோசமாவா இருப்பா அப்படின்னா, அந்த பொண்ணு எங்களுக்கு தேவையில்லை, என் பையனுக்கு நல்ல பொண்ணாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இப்படி ஒரு மோசமான பொண்ணு என் மருமகளாகணுங்கிற அவசியம் கிடையாது, முதல்ல இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வநாயகி வெளியில் வராங்க. அங்கே நலங்கு வச்சு எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கும்போது அங்கே கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு வரும்போது அம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
இந்திராணி
இந்திராணி நான் சொல்றதை கேளு, இந்த கல்யாணமே வேண்டாம், இந்த பொண்ணு ரொம்ப மோசமான ரித்திகா யார் கூடவோ பழகியிருக்கா, தப்பு தப்பா ஃபோட்டோவெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா, செழியன் ஃபோன் பண்ணி அயலியோட அப்பாவுக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உண்மை தெரிஞ்சதுங்கிறாங்க. இதை கேட்ட ரித்திகா கோவப்படுறாங்க. என்ன சொன்னீங்க அத்தை, என்னை பற்றி தப்பு தப்பா இப்படியெல்லாம் பேசாதீங்கிறாங்க. ஏன் மகாராணிக்கு கோவம் வருதா? தப்பு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ உன்னை பற்றி தப்பாக சொன்னால் உனக்கு கோவம் ரோசம் வருதா? உன்ன மாதிரி ஒரு ஒழுக்கங்கெட்ட பொண்ணு என் பையனுக்கு தேவையில்லை, மரியாதையா இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாங்கிறாங்க. ஐயோ சமந்தி, என் பொண்ணு அப்படியெல்லாம் இல்லை, தயவு செய்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க அப்படின்னு ஜமுனா பின்னாடியே ஓடி வராங்க, அழுதுகிட்டு வராங்க.
அடச்சி
செழியன் இவ்வளவு தூரம் விளக்கம் சொன்னதுக்கப்புறம் இன்னுமா உங்களுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, நாங்கள் எப்படிங்க இந்த பொண்ணை ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரித்திகாவுக்கு கோவம் வருது. இதை பாருங்கத்த, இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் சரி, ஆனால் என் பேரில் ஏதாவது தப்பு கலங்க சொன்னீங்க சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க, என்னை பற்றி யாரும் தப்பாக சொல்கிற அளவுக்கு நான் அப்படி ஒன்றும் ஒழுக்கங்கிட்ட இல்லை அப்படின்னு ரித்திகா சொல்கிறாங்க.
நான்
ஓஹோ அப்படியா, சரி செழியன் பேசுனதை எல்லாருமே கேளுங்க அப்படின்னு தெய்வநாயகி சொல்கிறாங்க.
ரித்திகா
அப்பாவோட ஃபோனை வாங்கி ஆன் பண்ணி காட்டுறாங்க. அதில் செழியன் பேசுனது கேட்குறாங்க. பார்த்தீங்களா உங்கள் பொண்ணுன்னு சொல்லும்போது அப்போ வேறு யார், ரித்திகா தானுங்கிறாங்க. ஏங்க உங்கள் பொண்ணுன்னு சொல்லும்போது 3 பொண்ணுங்க இருக்காங்க, சின்ன பொண்ணாக இருந்தாலும் பெரிய பொண்ணாக இருந்தாலும் எந்த பொண்ணு கெட்டிருந்தாலும் எங்கள் குடும்பத்துக்கு தானே அசிங்கம்.
செங்கோட்டு
வேலவர் குடும்பத்துக்கு ஒரு மரியாதை கௌரவம் இருக்குது, அந்த கௌரவத்தையும் மரியாதையை நான் கெடுத்துக்க விரும்பலை, உங்கள் வீட்டு பொண்ணு எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்கிறாங்க தெய்வநாயகி. இவங்க பேசுகிறத கேட்டுட்டு தீபு முகத்தில் இருள் அண்டி போய் ஐயோன்னு பதறிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த அயலி அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை ரித்திகாவும் இல்லை தீபும் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அயலி. இதை கேட்டதும் ஜமுனா கோவப்படுறாங்க. அடி பாவி, எங்கள் குடும்பமான மரியாதையை கெடுக்கிறதுக்காக நீ எத்தனை நாளாக காத்திருந்த, ஏண்டி இப்போ எப்படிடி ரித்திகாவோட கல்யாணம் நடக்கும், இப்படி மோசமாக நடந்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி அயலியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்லம்மா நீ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாதுடி, வெளியில் போ, கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியே போனீங்கன்னா தான் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அயலியை வெளியில் விரட்டுறாங்க.
ஐ
அயலியை வெளியே தள்ளும்போது அப்போ ஓடி வந்து பத்மா தடுத்து நிறுத்துறாங்க. இதை பாரு செல்லம்மா, ஜமுனா 2 பேத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, அயலி அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, அவள் தப்பு பண்ணுறவளும் இல்லை, யாரோ செஞ்ச தப்புக்கு தான் இப்போ அயலி பழி ஏற்றுக்கிட்டு இருக்கிறா, அயலியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நிச்சயமாக அப்படி ஒரு தப்பை பண்ணக்கூடியவ கிடையாதுங்கிறாங்க பத்மா. அநியாயமாக அயலி பேரில் பழிய சொல்லி அவளை வெளியே போன்னு சொன்னா அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்கோ அப்படின்னு பத்மா திட்டிட்டு இருக்காங்க. என்ன நாங்களா சொன்னோம், அயலியை தானே ஒத்துக்கிட்டா, அவ தான் மோசமாக நடந்துக்கிட்டோம்னு சொல்கிறல்ல, அவ வாயாலேயே அவ சொல்லும்போது நம்ம நம்பித்தான் ஆகணுங்கிறாங்க. ஆனாலும் இவ அப்படிப்பட்ட ஆள் தான், எதுக்கும் துணிஞ்சவ தான் அப்படின்னு எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. அயலி அவங்க பேசுனதையெல்லாம் கேட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சிவா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சோகமாக நிற்கிறாங்க. தீப்தி குற்ற உணர்ச்சியோடு பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ நான் செஞ்ச தப்புக்கு அயலி அக்கா பழிய ஏற்றுக்கிட்டாலே இப்போ என்ன செய்யறது, இதை போய் நம்மளால தடுத்து நிறுத்தவும் முடியாது, இந்த தப்பை நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கவும் முடியாது, என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக சிவா தீப்தி செஞ்ச தப்புக்கு அயலி பழியை ஏற்றுக்கிட்டு இப்போ எல்லாருமே அவளை விரட்டுறாங்களேன்னு இதுக்கப்புறமும் பொறுமையாக இருக்கக்கூடாது, உண்மையை சொல்லிடலான்னு வராங்க சிவா. அப்போ அயலி சிவாவை பார்த்து, இல்லை நீ எதுவும் பேசக்கூடாது, பேசாமல் அமைதியாயிரு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும்னு கஞ்சாடை பண்ணிடுறாங்க அயலி. இதை கேட்ட சிவாவும் பேசாமல் அமைதியாக நின்னுக்கிறாங்க. இந்த அயலி மண்டபத்தை விட்டு வெளியே போனால் மட்டும்தான் என்னோட பொண்ணு கபிலனுக்கும் ரித்திகாவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு தேவநாயகி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. நிச்சயமாக அயலி தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் ஒத்துக்கிட்டாங்க, நிச்சயமாக அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாதுன்னு உறுதியாக நினைக்கிறாங்க இந்திராணி. இந்த பக்கம் ரித்திகாவும், ஆமாம் அயலி வெளியில் போகணும்னால நமக்கு எவ்வளவு அசிங்கம், கெட்ட பேர், நாளைக்கு வாழ போகிற இடத்துலையும் இவ்வளோ வச்சு தானே என்ன பேசுவாங்க, எனக்கு இது ரொம்ப அவமரியாதையாக இருக்குது, மரியாதையாக நீ அயலி வெளியில் போயிடு அப்படின்னு ரித்திகா சொல்லவும் அயலி அழுதுகிட்டே மண்டபத்துலேருந்து வெளியே கிளம்ப பார்க்குறாங்க.
இவன்
அப்போ பத்மா ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இதை பாரு அயலி, நான் உண்மையாக சொல்கிறேன், நீ இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீ இங்கே தான் இருக்கணுங்கிறாங்க. ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை அயலி இங்கே இருந்தானா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அயலி, இல்லை பாட்டி நான் கிளம்புறேங்கிறாங்க. அயலி யாரோ செஞ்ச தப்புக்கு நீ பழி ஏற்றுக்கிட்டீங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே இந்திராணி வராங்க. இதை பாருங்க அயலி, நிச்சயமாக நீங்கள் இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் இங்கே தான் இருக்கணுங்கிறாங்க. நீங்கள் மண்டபத்தை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லும்போது அப்போ ஜமுனாவும் செல்லம்மாவும் வந்து சொல்கிறாங்க, இதை பாருங்க அவள் தான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிட்டல, அவ இங்கேருந்து போகட்டும், அப்போ தான் ரித்திகாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குங்கிறாங்க. இல்லை ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கண்ணை பார்த்தே கண்டுக்கலாம், இவங்க தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு. நிச்சயமாக அயலி இப்படி ஒரு தப்பு பண்ண வாய்ப்பே கிடையாதுங்கிறாங்க இந்திராணி.
யார்
யாரோ செஞ்ச தப்பையும் பழியும் ஏற்றுக்கிட்டாங்க, அது வேணா எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு இந்திராணி சொல்லவும் அயலி இந்திராணியை பார்க்குறாங்க. இவங்க என்னை இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம புரிஞ்சுக்கலையேன்னு நினச்சி வருத்தப்படுறாங்க அயலி. பத்மா வந்து இந்திராணி கிட்ட நன்றி சொல்கிறாங்க. ஏமா இந்திராணி, உன் வயசுல சின்னவளா இருந்தாலும் என் பேத்தியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்ட, உண்மையிலுமே நீ நினைச்ச மாதிரி என் பேத்தி அப்படி தப்பான பொண்ணு கிடையாதம்மா, என் வீட்டில் இருக்கிறவங்கள விட நீ ஒயில பார்த்து அயலியை புரிஞ்சுக்கிட்டியா, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க பத்மா.
நாளை
பாட்டி எனக்கும் தெரியும் அயலி எக்காரணத்தை கொண்டு மண்டபத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, அயலி நீங்கள் உள்ள வாங்க அப்படின்னு இந்திராணி அயலுக்காக சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு இருந்த செல்லம்மாவுக்கும் ஜமுனாவுக்கும் வயிறெல்லாம் எரியுது. பாத்தியா நம்ம எவ்வளோ தூரம் அவளை தப்புன்னு சொல்லி வெளியில் விரட்டுறோம், ஆனால் இந்திராணி அவங்க தப்பு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்களே, அப்போ நமக்கு என்ன மரியாதைங்கிறாங்க. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தலாம் அப்படின்னு இந்திராணி சொன்னதுக்கு அப்புறமா அங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க.
செல்லம்
அவன் ஜமுனாவும் அயலியை முறைச்சு விரைச்சு பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இந்த பக்கமாக பத்மா பாட்டி அயலிகிட்டையும் இந்திராணிகிட்டையும் சொல்கிறாங்க, இதை பாருங்க இந்திராணி, வயசில் சின்னவங்களா இருந்தாலும் என் பேட்டியை புரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிமாங்கிறாங்க.
ரொம்ப
பரவாயில்ல விடுங்கம்மா, அயலியை பற்றி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பத்மா பாட்டி விட வேணான்னு அயலிகிட்ட கேட்குறாங்க. இதை பாரு அயலி, உண்மையை சொல்லு, நம்ம வீட்டில் யார் அப்படி ஒரு தப்பு பண்ணா அந்த தப்பையும் பழியும் நீ ஏற்றுக்கிட்டு ஏமா இப்படி கெட்ட பேர் வாங்கிட்ட, உண்மை என்னங்கிறத நீ எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வேண்டியதானுங்கிறாங்க பத்மா. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு உன்னோட பெருந்தன்மை எனக்கு தெரியுது, ஆனால் மற்றவங்க யாரும் உன்னை புரிஞ்சுக்கலையே, எல்லாரும் முன்னாடியும் எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி வெளியே போன்னு அனுப்புனாங்க, இந்திராணி ஒரு நல்ல பொண்ணாக இருக்கிறதுனால தான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நீ வெளியில் போகக்கூடாதுன்னு மரியாதையை காப்பாற்றினாங்க. ஆனாலும் நீ உண்மையை சொன்னால் நல்லதுதான். நீ இப்படி கல்யாணம் நடக்கணும்னு பெருந்தன்மையாக நினச்சது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமா தாமா இருக்குதுங்கிறாங்க பத்மா. அயலியோட அப்பாவும் வந்து கேட்குறாங்க, இதை பாரு அயலி, யார் செஞ்ச தப்ப நீ இப்படி ஒரு பழியை ஏற்றுக்கிட்டே யாருன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க.
பாட்டி
என் தங்கச்சிங்கன்னா ரித்திகா, தீப்தி, சுகன்யா இவங்க எல்லாருமே என் தங்கச்சிங்க தான். இவங்களுக்கு ஒரு அசிங்கம் கெட்ட பேருன்னா அது எனக்கு வந்த மாதிரி தான்.
அவங்களுக்கு
ஒரு அவமரியாதை நடக்குதுன்னா அதை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனாங்கிறாங்க அயலி. யார் செஞ்ச தப்பாக இருந்தாலும் அதை கூடிய சீக்கிரம் சரி பண்ணிடலாம். ஆனால் இந்த கல்யாணம் நின்னா மறுபடியும் நடக்கிறது கஷ்டம் தானே. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு இருந்தால் நான் இந்த பழியை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அயலி பேசின பெருந்தன்மையான பேச்சை கேட்டு இந்திராணி அந்த பக்கமாக அவங்களுக்கு நகை புடவை எல்லாம் ஒரு தட்டில் வச்சு எடுத்துக்கிட்டு வராங்க.
கொண்டு வந்து
அயலி கையில் கொடுக்குறாங்க. அப்போ இது எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாம் உனக்கு தான் அயலிங்கிறாங்க இந்திராணி. இதை கேட்டு பத்மா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அச்சோ, நான் நகை பணத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன், இந்த நகை எனக்கு வேண்டாங்கிறாங்க அயலி. இதா பாரு அயலி, என் மேலே உனக்கு மதிப்பு மரியாதையும் இருந்தால் நான் கொடுக்கறத நீ கண்டிப்பாக வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு இந்திராணி சொன்னதுக்கப்புறமா அயலி மறுப்பு சொல்லாமல் அந்த நகையை வாங்கிக்கிறாங்க. சிவா என்னோட தம்பி முறைனா நீங்கள் எனக்கு அண்ணி முறையாகுது, இது நான் செய்ய வேண்டிய கடமை, இதை வேண்டான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, இது அண்ணியோட சீர் அப்படின்னு சொல்லி இந்திராணி அந்த நகையை கொடுக்குறாங்க. இந்த நகையும் புடவையும் நீங்கள் இப்போவே கட்டி ஆகணும், இப்போவே போட்டுக்கணும்னு கேட்குறாங்க இந்திராணி. இல்லை இருக்கட்டும், நான் மறுபடியும் பார்த்துக்கிறேங்கிறாங்க அயலி. இல்லை இல்லை, கல்யாணத்துக்காக நான் உங்களுக்கு கொடுக்குற சின்ன கிஃப்ட் தான், இதை நீங்கள் இப்போவே போட்டாகணுங்கிறாங்க அயலி.
இது
சரி என்னடா பண்ணுறதுன்னு அவங்க சொல்கிறாங்களேன்னு அந்த நகையை எடுத்து போடலான்ட்டு போகிறாங்க. இதை பாருங்க அயலி, நீங்களாம் இந்த நகையை போடக்கூடாது, இதோ பக்கத்தில் என் தம்பி நிற்கிறான், அவன் கையால் தான் உங்களுக்கு இந்த நகையை போட்டு விடணுங்கிறாங்க இந்திராணி. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க மேடம் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு அயலி சொல்லுவோம். ஆமாம், சிவா நம்ம குடும்பத்தில் ஒருத்தன், அவன் போடணுங்கிறாங்க. சிவாவும் இல்லை மேடம் அது எதுக்கு அப்படின்னு சொல்லவும், இல்லை சிவா நம்ம வீட்டு பொண்ணுக்கு தானே நீ போடுற, போட்டு விடு, ஒன்றும் தப்பு இல்லைங்கிறாங்க இந்திராணி. அப்பாடா அயலிக்கு நகை போடுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சிவா ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அந்த நகையை இந்திராணி எடுத்து கொடுக்கும்போது சிவா அதை வாங்கி அயலிக்கு போடும்போது அப்போ அயலியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஐயோ சிவா என்னது அப்படியே கூச்சமே இல்லாமல் என் கழுத்தில் போட வராரே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக பத்மா பாட்டியும் அயலியோட அப்பாவும் ரெண்டு பேரும் பார்த்து சந்தோஷமா இருக்காங்க. அப்பாடா சிவா அயலி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நகையை போட்டு விடுறான், இதுவே அவன் வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரமாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து நல்லா இருந்தாங்கன்னா எனக்கு அதுவே போதும், ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணமும் நடக்கணும், இந்த நகையை போடுற மாதிரி இந்த சிவா கூடிய சீக்கிரம் அயலி கழுத்தில் தாலி கட்டுனா அதை பார்த்து நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு நினச்சிட்டு இருக்காங்க பத்மா பாட்டி. சிவா ஃபார்மாலிட்டிக்காக இல்லை இது நான் எப்படி போட்டோம் அப்படின்னு அயலி முறைக்கிறத பார்த்துட்டு சொல்கிறாங்க. என்ன சிவா, அயலி யாரு, உன் வருங்கால பொண்டாட்டி எனக்கு அண்ணியாக போகிறாங்க, நீ போட்டு விடுறதுல எந்த தப்பும் கிடையாது, போடு அப்படின்னு இந்திராணி சொன்னதுக்கு அப்புறமா மறுபேச்சு இல்லாமல் சிவா அயலியோட கழுத்தில் போட போகிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த எல்லாருமே எந்திரிச்சு வந்து அங்கேருந்து பார்க்குறவங்க சிவா அயலி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி எல்லாரும் பக்கத்தில் வந்து கூடி நிற்கிறாங்க.
எல்லாருமே
மேல இருந்து குட்டீஸுங்க எல்லாரும் அந்த பூ மாலையெல்லாம் பிரித்து அப்படியே மாலையாக பொழிய வைக்கிறாங்க. பாட்டி மனசுக்குள்ள இந்திராணியை ரொம்ப பெருமிதமாக நினைக்கிறாங்க. நல்ல வேளை இந்த இந்திராணினால தான் அயலியோட வாழ்க்கையே மாறப்போகுது. நல்லபடியாக அயலிக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்திராணி எவ்வளோ ஒரு நல்ல பொண்ணாக இருக்கா, எப்படியோ அயலியை இவ புரிஞ்சுக்கிட்டாலே அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ இந்திராணினால அயலியோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குன்னு நம்புறேன். இனிமேல் அயலிக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. சிவா தான் மாப்பிள்ளைன்னு உறுதி பண்ணின மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் சிவாவும் அயலியும் கூடிய சீக்கிரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கை நடத்துனாங்கன்னா எனக்கு அதுவே போதும்னு அப்படியே திருப்தியாக இருக்காங்க பத்மா பாட்டி. இந்திராணி அவங்க கொடுத்த புடவையே உடனே அயலியாக கட்டிக்கிட்டு வர சொல்கிறாங்க. இல்லை இப்போ வேண்டாம் பரவாயில்ல நான் மறுபடியும் கட்டிக்கிறேங்கிறாங்க அயலி. இல்லை அயலி நான் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா மாட்டீங்க, நீங்கள் இந்த புடவையை கட்டிக்கிட்டு வந்தே தான் ஆகணும் அப்படின்னு இந்திராணி சொன்னதுக்கப்புறம் அயலி புடவையும் நகையும் போட்டுட்டு வராங்க. அயலியோட வாழ்க்கை திசை மாறுது.